இது Thagaval Thuli. விடுகதை பகுதி 7. அண்ணன் தம்பி 2 பேர்தான், அவர்களை சுற்றியே எப்போதும் 12 பேர். அது என்ன? கடிகாரம். அத்துவான காட்டில் ஒரு பொம்மை தலையை விரித்து ஆடுது. அது என்ன? சோளக்கதிர். அண்ணன் தம்பிகள் மூவர், மூவருக்கும் ஒரே முகம், ஆனால் குணத்தில் வித்தியாசமானவர்கள். அவர்கள் யார்? முதலை, உடும்பு, பல்லி. அணில் ஏறாத கொம்பு, அது என்ன கொம்பு? மாட்டு கொம்பு. அடுப்பு சாதம் கொதிப்பது ஏன்? அரிசி அன்னமாவது ஏன்? இலங்கை அழிந்தது எதனால்? இரும்பு உருகுவது எதனால்? நெருப்பால்.